Vetriyougam தொலைக்காட்சியின் மூலமாக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். ஆனைமலை பேரூராட்சியில் உலக அளவிலான பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. வருகின்ற 22ஆம் தேதி மயான பூஜை நடைபெற உள்ளது. இதற்கு ஆனைமலை பேரூராட்சி முழு ஒத்துழைப்புடன் தூய்மை பணி மற்றும் மக்களின் அடிப்படை தேவை வசதிகள் செய்து கொண்டிருக்கிறது. வருகிற குண்டம் திருவிழாவுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் பக்தர்களை எதிர்நோக்கியுள்ளன. இத்திருவிழாவிற்கு அருளாளிகள் மற்றும் கோயில் உதவி ஆணையர் மற்றும் கோயில் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் அனைவரும் இத்திருவிழாவிற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு ஆனைமலை பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருகின்றோம். குண்டம் திருவிழாவையொட்டி மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், ஆம்புலன்ஸ் மற்றும் உடனடியாக செய்ய வேண்டிய மருத்துவ உதவிகள் மற்றும் போக்குவரத்து வசதிகள் அனைத்தும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களுக்கு தங்க இடையூறு இல்லாமல் மற்றும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருப்பதற்கு நமது ஆனைமலை காவல்துறையினரும் நமக்கு உடன் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். எனவே திருவிழாவுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் எங்களது ஆனைமலை பேரூராட்சி மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.